தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்
ராமநாதபுரம் மாவட்டம் மாரியூரிலிருந்து வேம்பாருக்கு செல்லும் தனியார் பள்ளி வேன் இன்று பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்ற பொழுது ஒப்பிலான் ஒத்தவீடு அருகே திடீரென சாலையின் அருகே இருந்த முட்புதருக்குள் புகுந்து விபத்தாகியது. இதை பார்த்த கிராம மக்கள் உடனடியாக பள்ளி வேனில் இருந்த 2 குழந்தைகளையும் காப்பாற்றினர். அதன் பின்பு வேனை இயக்கிய டிரைவர் ஜெயக்குமாரை பார்த்தபோது அவர் மது போதையில் இருந்தது தெரிய வந்துள்ளது. உடனடியாக சாயல்குடி போலீசாருக்கு கிராம மக்கள் தகவல் தெரிவித்ததன் பேரில் போலீசார் மது போதையில் இருந்த வேனை இயக்கிய டிரைவர் சுரேஷ்குமார் என்பவரை விசாரணை செய்வதற்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக பள்ளி குழந்தைகளுக்கு காயம் ஏற்படவில்லை. இருந்த போதிலும் இச்சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.